மிகவும் அன்பான உண்மையான விசுவாசிகளே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவின் சட்டங்களையும் விதிவிலக்குகளையும் பின்பற்றி வாழ நாம் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் நம்மை காத்து ரட்சிப்பானாக. நமது முன்னோர்களான அறிஞர்கள், இமாம்கள், அல்லாஹ் அவர்கள் அனைவர் மீதும் ரஹ்மத் செய்வானாக, அவர்கள் தங்கள் நூல்கள், கிதாபுகள் மூலம் மனித வாழ்க்கையின் அனைத்து துறைகளைப் பற்றியும் நமக்கு பாடங்களை வழங்கியுள்ளனர். எப்படி வாழ வேண்டும், எவற்றையெல்லாம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும், எது ஹலால், எது ஹராம், ஒரு தவறு நிகழ்ந்துவிட்டால் அதற்கான தீர்வு என்ன, அதற்கான தண்டனை விதிகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் விரிவாக விவாதித்திருக்கிறார்கள். குறிப்பாக கருமசாஸ்திர நூல்களில், அதாவது ஃபிக் கிதாபுகளில் பல சமயங்களில் சில உதாரணங்கள் மேற்கோள் காட்டப்படுவதை காணலாம். சில கதை வடிவிலான சம்பவங்களை அவர்கள் விவரிப்பார்கள். இது வெறுமனே ஒரு கதை சொல்லவோ அல்லது ரசிக்க வைக்கவோ அல்ல. மாறாக மிகவும் தீவிரமான ஒரு மஸ்அலாவை, ஒரு சட்ட அம்சத்தை சாமானிய மக்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான். ஒரு தவற்றின் தீவிரத்தன்மை எந்த அளவிற்கு உள்ளது என்பதை உணர்த்தவும், அத்தகைய விஷயங்களில் இஸ்லாமிய ஷரியத் நிர்ணயித்துள்ள தண்டனை விதிகள் என்ன என்பதை தெளிவுபடுத்தவும் தான் அவர்கள் அத்தகைய சம்பவங்களை மேற்கோள் காட்டுகிறார்கள். அந்த வகையில் சில பழங்கால கிதாபுகளில் மனிதன் சீரழிய வாய்ப்புள்ள சில வழிகளைப் பற்றியும் இயற்கைக்கு மாறான காரியங்களைப் பற்றியும் எச்சரிக்கை செய்யும் சில விளக்கங்களை காணலாம். அத்தகைய ஒரு சம்பவம் ஒரு பாடமாக, ஒரு படிப்பினையாக நமது அறிஞர்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வது இவ்வாறாகும். பண்டொரிக்கல் ஒரு பெண், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தன் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி மனித அறிவுக்கு பொருந்தாத ஒரு செயலில் வழுக்கி விழுந்தாள். அவள் ஒரு கரடியுடன், ஒரு விலங்குடன் பாலியல் ரீதியாக உறவு கொள்ளும் ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டாள். யாரும் பார்க்கவில்லை என்று கருதி ஒரு குகையிலோ அல்லது வேறெங்கோ வைத்து அந்த செயல் நடந்தது. அந்த பெண்ணும் அந்த விலங்கும் பல முறை அந்த பாவத்தில் ஈடுபடவும் இறுதியில் சோர்வடைந்து அவர்கள் அங்கேயே உறங்கவும் செய்தனர்.
ஆனால் இந்த சம்பவத்தை வேறொருவர் பார்த்து கொண்டிருந்தார். ஒருவேளை அவளை பின்தொடர்ந்தோ அல்லது தற்செயலாக அந்த வழியில் வந்ததோ ஆன ஒருவர் இந்த காட்சியைக் கண்டு உண்மையாகவே அதிர்ந்து போனார். மனிதன் இவ்வளவு நீச்சமான ஒரு நிலைக்கு தாழ்வான் என்று அவர் கருதியிருக்கவில்லை. அவர் அப்போதே பாய்ந்து அவர்களை பிடிக்கவோ சத்தம் போடவோ இல்லை. மாறாக அந்த காட்சியின் அதிர்ச்சியில் அவர் அங்கிருந்து திரும்பினார். அவர் நேராகச் சென்றது கிராமத்திற்கு, மக்களின் இடத்திற்கு. அங்கே சென்று தான் கண்ட அந்த பயங்கரமான ரகசியத்தை, அந்த பெரிய பாவத்தை அவர் அதிகாரிகள் மற்றும் மக்களின் முன்பாக வெளிப்படுத்தினார். இதை கேட்ட மாத்திரத்தில் கிராமத்து மக்கள் அனைவரும் கொதித்தெழுந்தனர். அவர்கள் கூட்டமாக அந்த குகையை நோக்கிச் சென்றனர். அங்கே சென்றபோது அவர்கள் கண்டது அந்த மனிதன் சொன்னது உண்மை என்றுதான். அந்த பெண்ணையும் அந்த விலங்கையும் அவர்கள் அங்கே கண்டறிந்தனர். உடனே அவர்கள் அந்த பெண்ணை பிடித்தனர். அந்த கரடியை அவர்கள் அப்போதே கொன்றனர் என்றும் அல்லது ஓடவிட்டனர் என்றும் வெவ்வேறு ரிவாயத்துக்கள், செய்திகள் காணப்படுகின்றன.
எப்படியாயினும் அந்த விலங்கை அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். பின்னர் அந்த பெண்ணின் விஷயத்தில் அவர்கள் இஸ்லாமிய சட்டத்தை அமல்படுத்தினர். ஃபிக்கு கிதாபுகளில் கூறப்பட்டுள்ளபடி இத்தகைய இயற்கைக்கு மாறான குற்றங்கள் விபச்சாரத்தின் வரம்பிற்குள் வரும் அல்லது அதைவிட கடுமையான குற்றமாகவே ஷரியத் கருதுகிறது. ஆகவே அந்த பெண்ணை அவர்கள் கல்லெறிந்தோ அல்லது வதைத்தோ தண்டித்தார்கள் என்று அந்த சம்பவத்தில் விவரிக்கப்படுகிறது. இனி அந்த கொல்லப்பட்ட கரடியின் விஷயத்திலும் ஃபிக் அறிஞர்கள் விவாதிக்கின்றனர். அது உண்ணத் தகுந்த வகையான விலங்காக இருந்தால் அதன் இறைச்சியை என்ன செய்ய வேண்டும், அதை விற்க முடியுமா அல்லது அழித்துவிட வேண்டுமா என்பதை பற்றியெல்லாம் மதிப்பிற்குரிய இமாம்களின் கருத்துக்கள் அந்த கிதாபுகளில் விளக்கப்படுகின்றன.
நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இது வெறுமனே ஒரு கதையல்ல. மாறாக விலங்குகளுடன் பாலியல் உறவில் ஈடுபடுதல் என்ற மகா பாவத்தின் தண்டனையைப் பற்றியும் அதற்கான பశ్చాத்தாபத்தை, தௌபாவை பற்றியும் விவாதிப்பதற்காக மட்டுமே நமது அறிஞர்கள் தங்கள் நூல்களில் மேற்கோள் காட்டிய ஒரு உதாரணமாகும். மனிதன் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவில்லை என்றால், நஃப்ஸை பின்பற்றினால் அவன் விலங்குகளை விட தாழ்ந்த நிலைக்குச் சீரழிந்து விடுவான் என்பதை நமக்கு நினைவூட்டவே இவையெல்லாம். அல்லாஹ்வின் சட்டங்கள் எவ்வளவு கடுமையாக இத்தகைய விஷயங்களை கையாள்கின்றன என்பதை உணர்த்தவே. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அத்தகைய நீச்சமான செயல்களிலிருந்து நம்மையும் நமது குடும்பத்தையும் நமது சமூகத்தையும் காத்து ரட்சிப்பானாக. நமது நஃப்ஸை கட்டுப்படுத்தவும் ஷைத்தானின் தீய தூண்டுதல்களிலிருந்து விலகி நிற்கவும் அல்லாஹ்வின் பொருத்தத்தில் வாழ்ந்து மரணிக்கவும் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.